kadagam kadagarasiயில இருக்கக்கூடிய உங்களின் உழைப்புகள் ஒருபோதும் வீண் போகவே போகாது. காரணம் என்னன்னா, யாரையுமே ஏமாற்றாம எந்த விதமான குறுக்கு வழியிலுமே செல்லாம நேர் வழியில் எனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அது நிச்சயமாக எனக்கு கிடைத்தே தீரும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையோடு தினம் தினமும் போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே rasi அப்படின்னா அது kadagam தான். பனிரெண்டு ராசிகளிலேயே எந்த விதமான குறுக்கு வழியிலும் செல்லாமல் தவறான பாதையையும் தேர்ந்தெடுக்காமல் மிகப்பெரிய அளவில் நீதியையும் நேர்மையையும் நீங்க இது நாள் வரைக்குமே கடைபிடித்து கொண்டே இருக்கின்றீர்கள். மிகப்பெரிய உயரத்தை நிச்சயமாக kadagam வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்திலிருந்து நிச்சயமாக அடையும். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று மட்டும்தான். வெளியிலிருந்து வீட்டுக்குள்ள போனதுமே எந்த விதமான தேவையில்லாத பிரச்சனைகளிலும் தலையிடாமல் இருங்க. நீங்க கடகத்துல இருக்கக்கூடிய ஆண்களா இருந்தா தயவு செய்து உங்களின் மனைவி என்ன சொன்னாலும் அந்த வார்த்தைக்கு மறு வார்த்தை பேசாமல் இருங்க. காரணம் என்னன்னா, கேதுவுடன் சூரியன் வந்து இணையும். அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாமல் வீட்டிற்குள்ள உஷ்ணம் வாய்ந்த பிரச்சனைகள் உலாவிக்கொண்டே இருக்கும். அந்த பிரச்சனைகளில் இருந்து நீங்க தப்பிக்க வேண்டுமெனில் அந்த பிரச்சனையை கடந்து செல்லணும். அதற்குள் நீங்க ஈடுபட்டு ஏதாவது ஆலோசனையை சொல்லணும்னு யோசிச்சிங்கன்னா நீங்க சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை நூறு வார்த்தைகளாக மாறி தேவையில்லாத பிரச்சனைகளை உங்கள் பக்கமே திருப்பிவிடும். அந்த அளவுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளும் மனக்கசப்புகளும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை தான் கடகத்துக்கு இது நாள் வரைக்குமே இருந்துகிட்டு இருக்கு. மேலும் மேலும் அதை நாம நம்மாலேயே வளர்க்கக்கூடாது. முடிந்தவரை மௌனமாக இருங்க. வரக்கூடிய ஆறு மாதங்கள், அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவும் வரை நீங்க மௌனமாக இருங்க. உங்களுக்கென்று ஒரு லட்சியம் இருக்கு, உங்களுக்கென்று ஒரு வேலை இருக்கு. அந்த வேலையை நோக்கி நீங்க நகர்ந்தாலே போதும். தயவு செய்து எந்த விதமான மாற்று வேலையையும் செய்யலாம் அப்படின்னு யோசிக்காதீங்க. இருக்கின்ற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையை தேடவே தேடாதீங்க. இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் உங்களின் மனதிற்கு பிடித்த வேலை உங்களின் கதவை வந்து தட்டும். அந்த சமயத்தில் நீங்கள் அந்த வேலையின் கையை பிடிச்சுக்கிட்டு விதிவிட்ட வழியில் நடந்து சென்றால் மிகப்பெரிய அளவில் kadagam வெற்றியை சூடியே தீரும். அஷ்டம சனி கஷ்டத்தை மட்டுமே தான் கொடுக்குதுன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அந்த தெய்வம் நீங்க வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்து விட்டால் முதலில் உங்களை தோல்வியுறதான் செய்யும். அந்த தோல்வியிலிருந்து மிகப்பெரிய அளவில் சூட்சமங்களையும் பல யுக்திகளையும் நீங்களே கண்டறிந்து வெற்றியை சூட முடியும். கடகத்தில் இருக்கக்கூடிய பெண்களும் முதியோர்களும் தயவு செய்து தெய்வத்திற்காக பல விரதங்களை நீங்க இருந்துகிட்டே இருக்கிறீங்க. விரதம் இருந்து இருந்து நாளடைவில் உங்களுடைய உடல் சரீரம் கொஞ்சம் கொஞ்சமாக வலு இழந்துக்கிட்டே இருக்கு. தயவு செய்து நீங்க இருக்கக்கூடிய விரதத்தை மனதளவில் இருங்க. சரீரத்தை நீங்க எந்த விதத்திலையுமே கஷ்டப்படுத்திக்கிட்டு என்னை கும்பிட வேண்டும் அப்படின்னு எந்த தெய்வமும் சொல்லவே இல்லை. தயவு செய்து உங்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துமாறு நான் இந்த இடத்துல ரொம்பவே தாழ்மையா உங்களை கையெடுத்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நீங்க உங்களின் உடலை வருத்தி வருத்தி இது நாள் வரைக்கும் வாழ்ந்தது போதும். இனி அந்த தெய்வமே உங்களுக்காக இறங்கி வந்து துணையாக நிற்கப் போகிறது. ஆமா, கடகத்தை பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய அளவில் தனிமையான வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. யாருமே உங்களுக்கு துணையாகவும் இல்லாம தான் இருக்கிறாங்க இது நாள் வரைக்குமே. கண்டிப்பா கடகத்துக்கு யாருமே துணை நிற்க மாட்டார்கள். அதுலயும் இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தினுடைய நிலைமை அனாதையின் நிலைமை தான். சொல்லவே மனசுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. பெற்றோர்களே உங்களுக்கு துணையாக இருக்க மாட்டாங்க. மிகப்பெரிய அளவுல அந்த கந்தனே உங்களுக்கு துணையாக இறங்கி வரப்போகிறான். அதாவது சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமே இல்லை அப்படின்னு இருக்கும் பொழுது அந்த சண்முகநாதன் உங்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் நிச்சயமாக வரக்கூடிய காலங்களில் உங்களுடனே இருந்து உங்களை மேலும் மேலும் வாழ்க்கையில் வளர்த்தப் போகிறான் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. உங்களுக்காகவே ஐநூறு வருடங்களுக்கு முன்பு அருணகிரிநாதர் சொன்ன வாசகம் இன்று உங்களை தேடி வந்திருக்கு அப்படின்னா முருகன் உங்களை தேடி வர ஆரம்பித்து விட்டார் அப்படின்னு தான் அர்த்தம். முருகனுடைய அருளை நீங்க நாட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு தான் அர்த்தம். எம் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்தாகுல மாணவை தீர்த்து எனையால் கந்தா கதிர்வேலனே உமையால் மைந்தா குமரா மறைநாயகனே அப்படின்னு அன்றே அருணகிரிநாதர் சொல்லிவிட்டார். இதற்கான அர்த்தம் யாதெனில், இந்த ஜெகத்துல இந்த புவியுலகில் யாருமே எனக்கு துணை இல்லை அப்படின்னு கதறக்கூடிய நெஞ்சத்திற்கு தாயாகவும் தந்தையாகவும் முருகன் அனுக்ஷணமும் இருந்து காத்து ரட்சிப்பான் அப்படின்றதுதான். மிகப்பெரிய அளவுல கடகம் வாழ்க்கையில் உயரத்தை அடைந்தே தீரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. வரக்கூடிய காலங்களில் உங்களின் வேலை பலு அதிகரிக்கும். அதனால தினமும் காலை நீங்க இல்லத்தை விட்டு வெளியே செல்லும் பொழுது கந்தர் அனுபூதியில் உள்ள இந்த வாசகத்தை மனதார மூன்று முறை படித்துவிட்டு செல்லுங்கள். அப்படி இல்லைன்னா வெள்ளை காகிதத்தை எடுத்து ஓம் சரவணபவ அப்படின்னு எழுதிட்டு நீங்க உங்களுடைய வீட்டை விட்டு செல்லுங்க.
அதையும் செய்ய முடியவில்லை என்றால் தயவு செய்து நீங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காணொளிக்கு கீழே ஓம் சரவணபவ என்று கமெண்ட்டில் டைப் பண்ணுங்க. நீங்க ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த முருகனின் நாமத்தை சொல்லும் பொழுது நிச்சயமாக உங்கள் பக்கத்திலேயே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பத்து அடி விலகி செல்லும். மிகப்பெரிய அளவில் கந்தனின் அனுகிரகங்கள் உங்களையே சுற்றி கொண்டிருக்கும். கடகம் இனி எந்த விதமான கஷ்டத்தையும் மேலும் மேலும் அனுபவிக்காமல் இருக்கும் நம்பிக்கையோடு இருங்க. மிகப்பெரிய அரசு வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா? நிச்சயமாக இறுதியாக நீங்க எழுதிய தேர்வில் மிகப்பெரிய வெற்றியை உங்களால் அடைய முடியும். இனியும் ஊருக்கே உழைத்து உழைத்து வீணாய் போவதை தயவு செய்து நிறுத்துங்க. யாரேனும் உங்களிடம் வந்து கடன் என்று கேட்டால் இல்லை என்ற சொல்லை சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். கடகத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இல்லை என்றாலும் அடுத்தவர்களுக்கு நீங்க உங்களிடம் இருப்பதை எடுத்து யோசிக்காமல் கொடுத்து விடுவீர்கள். அதனால் வந்த வினைதான் இந்த நிலை. இனியும் எல்லாருக்காகவும் எல்லாவற்றையும் நீங்க தியாகம் செய்வதை நிறுத்துங்கள். அதுலேயும் இந்த பூச நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய அன்பர்களை எளிதாக ஏமாற்றி விடலாம். அதை தெரிந்து கொண்டே பலரும் உங்களிடம் வந்து கஷ்டப்படுவதை போல் நடித்து உங்களை ஏமாற்றி உங்களின் உழைப்பை இன்னமும் சுரண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. தயவு செய்து நீங்க யாரையும் நம்பாமல் இருங்க. நம்பினால் எதிர்பார்ப்புகள் உங்களிடம் தோன்றும். அந்த எதிர்பார்ப்புகள் நாளடைவில் உங்களுக்கு ஏமாற்றங்களையே தான் தரும். நிச்சயமாக நீங்க எவரை நம்புகின்றீர்களோ அவர் உங்களுக்கு உபயோகமாக இருக்க மாட்டார்கள். அதனால நீங்க தான் மன உளைச்சலுக்கு ஆளாவீங்க. உண்மை தெரிந்து நீங்க மன கஷ்டத்துக்கு ஆளாவதற்கு பதில் அந்த உண்மையை முன்பே முருகனின் அருளால் அறிந்து அவர்களிடமிருந்து விலகி இருங்கள். மிகப்பெரிய அளவுல நீங்க வாழ்க்கையில் மேன்மேலும் உயர முடியும். நிச்சயமாக கடகம் வாழ்க்கையில் ஜெயித்தே தீரும். இன்று வேணால் தோற்கும் நிலைமையில் இருக்கலாம். நிச்சயமாக அதுதான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, தெய்வம் நீங்க வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்து விட்டால் முதலில் உங்களின் கண் முன்னே தோல்வியை தான் கொண்டு வந்து நிறுத்தும். அந்த தோல்வியிலிருந்து வெற்றியை எப்படி ஓடி சென்று அடைவது, வெற்றியை எந்த வழியில் சென்றடைவது என்று நீங்களே யோசித்து மிகப்பெரிய அளவில் சுய முயற்சியால் உங்களின் வெற்றியை அடைய முடியும். மிகப்பெரிய அளவில் துரும்பாய் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் இந்த ஜகத்தில் தூணாய் மாறியே தீரும். அதை போல கடகம் வாழ்வில் ஜெயித்தே தீரும். நம்பிக்கையோட இருங்க. அந்த சண்முகநாதனின் அருள் உங்களுடன் எந்நேரமும் நிச்சயமாக இருந்துகிட்டே இருக்கும். உங்களின் ஆசைகளும் கனவுகளும் லட்சியங்களும் வெகு விரைவில் நிறைவேற வேண்டும் என்று உங்க சார்பா நானும் அந்த சண்முகநாதனிடம் பிரார்த்தனையை வைக்கிறேன். நம்பிக்கையோட இருங்க, நல்லதே நடக்கும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். கடக ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.